சதீஷ் என்ன கால் பண்ண சொல்றீங்க? சதீஷை கால் பண்ண சொல்லுமா? ஹாய் முனி, ஹாய் முனி துரை. சரி, யாருமே ஆன்லைன்ல இல்லைக்கா. எல்லாருக்கும் தூக்கம் வந்திருக்கும்னு நினைக்க, தூங்கியிருப்பாங்க பிரியா. உங்க மாமாவே இங்க தூங்கிட்டாருன்னா பாரு. Okay, thank you Muthu. Bangalore hi. Hi Balasubramaniam, hi Ramesh. நம்ம ஐடியில் இருக்கும் பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் how to join. Okay, இல்லை அதுக்கும் விளக்கமாக யூடியூப்லேயே இருக்கும் வீடியோ செக் பண்ணி பாருங்க. இப்போ நமக்கு லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய். அச்சோ பிரியா, அப்படிலாம் கோவப்படாத பிரியா, விடு பிரியா. நம்ம பசங்க நம்ம கோவப்படலாமா? ரவி ஆன்லைனா பேரா? ராஜு ஹாய். பிரியா என்ன சாப்பிட்ட? ஹாய் யாதவ், எப்படி இருக்கீங்க யாதவ்? Welcome Yadav. Like போடாதவங்க போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணிடுங்க. Hi Dinesh. Emotion king hi. ஏ பட்டு பிங்க் என்ன தள்ளாதடி, யாரி தள்ளுறது? தோசை. ஏன் பிரியா சுரேஷ் ஆட மாட்டேன்? நீங்க எதுவும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்களா? நிறைய பேர். ஐயோ ஐயோ, ஏன் பிரபு நீங்க வந்து இப்படிலாம் இருக்கீங்க? வேற வேலை இல்ல, இதுதான் வேலையா எங்களுக்கு? இல்ல என்னத்த சொல்றதுன்னு தெரியல, நீங்க இப்படிலாம் பேசுறது. அப்படியா சொல்றீங்க? பழனியப்பன் ஐயோ வந்துட்டோம். அடுத்து கிறுக்கு பயபுள்ள. சாப்பிட்டேன் ரவி கணேஷ், நீங்க சாப்பிட்டீங்களா பிரதர்? ஸ்கை ப்ளூ என்னது? நான் வந்து இட்லி சாப்பிட்டேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Hi Raj. Hi sister. Manikandan brother வணக்கம். ஹாய் தம்பி, எம்கேபி அஃபிஷியல் தம்பி வணக்கம். நம்ம லைவை மொதல் தடவை பார்க்குறதா இருந்தால் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. இந்த லைவுக்கு லைக்கு பண்ணுங்க. ரெண்டு முறை லைவை டச் பண்ணுங்க. ராகி பாலா என்னது அது? ஓ ஓகே ஓகே, ராகி முத்தை களி. பயமாத்திர மாதிரி இருக்கிறீங்க. ஆமா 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 பிரபு, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? வேப்பலை அடிச்சிருக்காங்க, நான் சொன்னேன்ல, இன்னைக்கு வேப்பலை அடிச்சிருக்காங்க, அதான் அதான் அப்படிலாம்.
சென்னை ஹாய் அக்கா, ஹாய். Thank you தம்பி, மகிழ்ச்சி. ஓகே. ராகி முத்தா தானே சொல்லுவாங்க. முத்தை முத்தை. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. Hi Rakhi, thank you so much. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஈரோடா? என்ன நேம் மாற்றி மாற்றி சொல்கிற மாதிரி இருக்கு. ஸ்கை ப்ளூ என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஸ்கை ப்ளூ சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வெள்ளையனா பேர்? நாமக்கல். பிரபுக்கு வயிறு எரியுது நினைக்கிறேன். வீடு இருக்கா? சக்தி புரியல. Good night keep. Oh okay. Good night Prabhu, good night. Thank you so much. Bye, take care. பார்க்கலாம் நாளைக்கு மீண்டும். Good night Sumi. Okay Ravi, good night. ஆரோக்கியம் நம்ம சென்னையா சொன்னேன். இரவு வணக்கம். நீங்கள் சாப்பிடுங்க தம்பி, கூப்பிட்டதுக்கு மகிழ்ச்சி தம்பி. நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன்.